நல்லதொரு மனிதர்கள் குடிகொண்டு வரக்கூடிய நாமக்கல் மாவட்டம்.
ஆமா. சரி.
நாமக்கல் மாவட்டம்.
ஆமா.
குமாரபாளையம் தாலுகா.
சரி.
வெப்படை ஊருக்குள்ள.
ஆ.
வெப்படை என்று சொன்னால் Erode to Salem main road.
அப்படியா?
Erode to Salem main road.
ah. ஆமா.
அப்படியானா நைட்டு தான் விடிய விடிய தூங்கிட்டே நான் ஒத்தையில வண்டி ஓட்டிட்டு வண்டி ஒரு ஊரா பார்த்துட்டே வந்தேன்.
அப்படி என்ன செய்ய, நேற்று 7 மணிக்கு வண்டியில் ஏறுறது, காலை 9 மணி.
தொலைவிட்டு ரொம்ப தூரம் ஐயா.
ஆ.
நான் பக்கத்தூர் நினைச்சிட்டேன், பார்த்த 450 கிலோமீட்டர் இருக்கியா.
ஆ. ஏ ஐயா.
அப்படி இருக்கப்பட்ட வேளையில் இன்னைக்கு நாமக்கல் மாவட்டத்துக்கு வந்திருக்கோம்.
ஆ. ஆ.
திருநெல்வேலி தேவர்குளத்திலிருந்து நாமக்கல் வெப்படை ஊருக்கு வந்திருக்கோம்.
ஆ. வந்திருக்கோம்.
இன்னைக்கு ராமசாமி நாயுடு, ராமசாமி நாயுடு ஐயாவுடைய மனைவியார் நம்ம அம்மா இன்னைக்கு இறந்து போற வாசலில இன்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்தது யாரு?
ஆ. ஆ. ஆமா. யாரியா?
இன்னைக்கு அன்புள்ள மருமகன், பண்புள்ள மருமகன், கடைக்குட்டி மருமகன், முருகன் தேவர் நாயுடு தேவர்.
கடைசி மருமகன், ஆமா. ஆ. ஆ. ஆ.
எப்படி பொண்ணு எடுத்திருக்காங்க பாத்தியா?
ஆமா.
ஜாதி மதம் பார்க்காம அப்பா கல்யாணம் பண்ணிருக்காங்க.
சரி.
அன்புள்ள மருமகன், கடைக்குட்டி மருமகன் முருகன் தேவர் நமக்கு அட்வான்ஸ் கொடுத்து நம்மளெல்லாம் வரவழைச்சிருக்காங்க.
ஆ. கொடுத்து ஆ.
ஆமா, மேலா தாளம் கொட்டு முழக்கம் வான வேடிக்கையோடு அதோடு சேர்ந்து குதிரை ஆட்டம் ஆடாட்டம் வந்திருக்கோம்.
ஆலி குதிரை ஆ. ஆ.
ஆமா, அப்படி இருக்கப்பட்ட விலையில் ஆமா, இந்த ரெண்டு திருநங்கை பிள்ளை எப்ப கனியான் ராதாபுரம் தாலுகாவே இருக்கு.
இன்னும் 2 ஆளி வந்துருக்குல்ல. ஆ.
அப்படி இருக்கப்பட்ட விலையில் இன்னைக்கு 3 மருமகன் ஈரோடு ராஜா, வெங்கடாச்சலம், கடைக்குட்டி மருமகன் முருகன், அப்படி சொல்லக்கூடிய 3 மருமக்கமார்களும் கவலையோடு இருந்துட்டாலும் இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து நம்மளை எல்லாம் வரவழைச்சிருக்காங்க.
சரி. ஆ. சரி. ஆ. ஆமா. சரி. ஆ. எதுக்குயா?
சீரோடு சிறப்போடு ஆட்டத்தோடு பாட்டத்தோடு நல்ல முறையில நம்ம அம்மாவைக்கு ஒப்பாரி பாட்டு தாயார் பாட்டு படித்து மாரடி பாடல் அடித்து அம்மாவை சொற்களோ அனுப்பணும்.
சரி. ஆ. பூக்கார அம்மாவை.
பூக்கார அம்மா, சாராதா அம்மா, அப்படி சொற்களோ அனுப்பணும்னா ஒரு தாயார் பாட்டு போடுங்க.
சரி. ஆமா. ஆ. ஆ.
அடுத்து அப்படி ஒண்ணு ஒண்ணா கைக்கு வந்துருவோம்.
சரிம்மா.
சவா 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 சவா. இந்தாக்கா போனா ஈரோடு, இந்தாக்கா போனா சேலம், நாங்க போறது இப்ப நீர்மலைக்கு போறோம்.